நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சிறுமலை ஊராட்சி இரண்டாக பிரிப்பது தொடர்பாக பொதுமக்கள் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. திண்டுக்கல்லிலுள்ள முன்னூற்று ஆறு ஊராட்சிகளில் தற்போது எட்டு ஊராட்சிகள் மாநகராட்சியுடன் இணைக்கப்பட உள்ளது. அதேபோல் பெரிய ஊராட்சியாக இருக்கும் பகுதிகளை இரண்டு ஊராட்சிகளாக பிரிக்கும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறுமலை ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் இருபதுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அதில் சிறுமலை ஊராட்சி சிறுமலை என்றும் தென்மலை ஊராட்சி என இரண்டாக பிரிப்பது சம்பந்தமாக செய்தி வெளியானது. எங்களுக்கு சிறுமலை ஊராட்சி இரண்டாக பிரிப்பது தொடர்பாக சில ஆட்சேபனை உள்ளது. சிறுமலை ஊராட்சியை பிரித்து சிறுமலை என்றும் மற்றொன்று தென்மலை என்பதற்கு பதிலாக சிறுமலை புதூர் ஊராட்சி என்று அறிவிக்க வேண்டும். சிறுமலை புதூர் என்ற கிராமம் சுமார் இருநூறு வருடங்களுக்கு முன்பாக தோன்றியது. இங்கு சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் உள்ளனர். தென்மலையில் ஐநூறுக்கும் குறைவாக தான் உள்ளனர். சிறுமலை புதூர் வரையில் தான் மாநில சாலை உள்ளது. அதற்கு அடுத்ததாக வனசாலை வழியாக தான் தென்மலை செல்ல முடியும். சிறுமலை புதூருக்கு இரண்டு தனியார் பேருந்தும் இரண்டும் அரசு பேருந்தும் செல்கிறது. ஆனால் தென்மலைக்கு அரசு பேருந்து மட்டுமே செல்கிறது. சிறுமலை புதூரில் இணையதள வசதி உள்ளது. தென்மலையில் அலைபேசி வசதியே இல்லை. தற்போது அரசுக்கு சொந்தமான கட்டிடம் சிறுமலை புதூர் கிராமத்தில் உள்ளது. ஆகையால் புது பஞ்சாயத்து புதிய பஞ்சாயத்து அலுவலகம் கட்டுவதற்கான தேவை இல்லை என தெரிவித்துள்ளனர்.
திண்டுக்கல் கிழக்கு வட்டம் சிறுமலை கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிறுமலை பஞ்சாயத்தை ரெண்டாக பிரிக்கிறது சம்மந்தமாக ஏற்கனவே ப்ராசஸ் சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக இன்றைக்கி நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு வந்து பஞ்சாயத்தை பிரிக்கக்கூடாதுங்கிறது ஒரு இது இருக்குது. அப்படி பிரித்தாலும் தென்மலையை தலைமையிடமாக வச்சு பிரிக்கணுங்கிற மாதிரி அவங்க ஒரு இதை கொடுத்துருக்காங்க. அது வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு இது மாதிரி போகிற மாதிரி இருக்குது. அப்படி பார்த்தா புதூரை தலைமையிடமாக வச்சு பஞ்சாயத்தை பிரிச்சுட்டா கூட பரவாயில்ல. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது தென்மலை இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஆறு கிலோமீட்ரு எந்த வசதி அடிப்படை வசதியும் இல்லாத ஒரு இடத்துக்கு இந்த பஞ்சாயத்தை மாற்றுறது வந்து எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது. அதுக்காக இன்றைக்கி ஆட்சேபனை தெரிவிக்கிறதுக்காக மனு கொடுக்க வந்திருக்கோம். மாவட்ட ஆட்சியரான மனு கொடுத்துருக்கோம். நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மீண்டும் மக்களை திரட்டி பெரிய போராட்டத்துக்கு இறங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நாங்கள் இருக்கோம். இன்னொரு மனுவும் கொடுத்துருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா புறக்காவல் நிலையம் அமைக்கிறது சம்மந்தமாக கொடுத்துருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிறுமலை நிறையா நல்ல வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் கீழேருந்து சுற்றுலா சுற்றி பார்க்கறதுக்கு வர்றவங்க நிறையா மது அருந்தியும் பெண்களை கூட்டிகிட்டு வந்து ரொம்ப அசிங்கமாக ரோட்டில் பார்த்திங்கன்னா சாலை இல்லை, வளைவுகளில் ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதையும் தடுக்கணுங்கிற விஷயமா ஒரு புறக்காவல் நிலையம் அமைக்கணும்னு அதுக்கும் மனு கொடுத்துருக்கோம். ரெண்டையுமே நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க.